வணக்கம். குலசேகரன்பட்டினம் அருள் தரும் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் திருக்கோவில் தசரா திருவிழா 2024. தசராவுக்கு இன்னும் சரியாக 201 நாட்கள் தான் இருக்குது. அதாவது இன்றைய நாளிலிருந்து மார்ச் 16ஆம் தேதியிலிருந்து கரெக்டாக 201 நாட்கள் தான் இருக்குது. 201 நாட்களை கணக்கு பண்ணி ஒரு சில பக்தர்கள் இன்றைய நாள் மாலை அணிந்து தங்களுடைய விரதத்தை துவங்குவார்கள். பக்தர்களுக்கு வாழ்த்துக்கள். விரதம் சிறப்பான முறையில் அமையட்டும். மற்றபடி கோயிலில் பார்த்திங்கன்னா மகா சிவராத்திரி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. குலசை தசரா நாயகி ஆன்மீக குழுமம் பக்தர்களின் சார்பாக சிறப்பு பூஜை, சிறப்பு வில்லிசை நிகழ்ச்சின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மகா சிவராத்திரிக்கு நிறைய பக்தர்கள் கலந்துக்கிட்டாங்க. நல்லா சிறப்பாக இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. பங்குனி உத்திரத்துக்கு சிறப்பு பூஜைகள்லாம் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. பங்குனி உத்திரத்திற்கு பார்த்திங்கன்னா பக்தர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது, சிறப்பு பூஜை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது அப்படின்னு சொன்னால் சிறப்பு பூஜை இருக்கும். மற்றபடி திருக்கோவில் தரப்புலேருந்து பார்த்திங்கன்னா எப்பவும் நடைபெறக்கூடிய பூஜைகள் நடக்கும். அதல்லாது பங்குனி உத்திரத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சாஸ்தா கோவிலுக்கு ஓவரிக்கு வரக்கூடிய பக்தர்கள் ஓவரியில் சாஸ்தா வன்னியடி சாஸ்தாவை வழிபட்டுட்டு குலசைக்கு வந்து அம்பாளை தரிசனம் செஞ்சுட்டு தான் போவாங்க. அதே போல் இந்த பக்கம் தேரி குடியிருப்பு அருள்மிகு கற்குவேல் ஐயனாரை தரிசனம் செய்ய வரக்கூடிய பக்தர்கள் குலசை முத்தாரம்மனையும் தரிசனம் செஞ்சுட்டு தான் போவாங்க. பங்குனி உத்திரத்திற்கும் ஏராளமான பக்தர்கள் குலசையில் வந்து அம்பாளை தரிசனம் செய்யத்தான் செய்வாங்க. அதனால் பங்குனி உத்திரத்திற்கும் கூட்டம் நல்லா இருக்கும். அதைத் தொடர்ந்து சித்திரை 1 தமிழ் புத்தாண்டுக்கு பால்குடம் எடுப்பாங்க. சிறப்பு வழிபாடுகள்லாம் இருக்கும். சித்திரை மாதத்தில் அம்பாளுக்கு வருஷாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெறும். மற்றபடி வழக்கமான பூஜைகள் மாதாந்த செவ்வாய் என்று திருவிளக்கு பூஜை, அம்பாள் திருத்தேரில் எழுந்தருளி திருவீதி உலா வருதல், மாதாந்த வெள்ளி அன்று மாவிளக்கு பூஜை, மாதாந்த பௌர்ணமி அன்று திருவிளக்கு பூஜைன்னு எல்லா பூஜைகளுமே சிறப்பாக நடைபெறுகிறது. மாதாந்த செவ்வாய்க்கு பார்த்திங்கன்னா கலையரங்கத்தில் வச்சு அம்பாளுக்கு உடுத்தின பட்டுச்சேலைகள் எல்லாம் ஏலம் விடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மாதாந்த செவ்வாய் அன்று நடைபெறும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் மாதத்தில் ஒரு முறை பார்த்திங்கன்னா ஏலம் விடுவாங்க. அம்பாளுடைய பட்டுப்புடவை நமக்கும் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பக்தர்கள் நம்ம ஏலம் கேட்டு அந்த சேலையை பெற்றுக்கொள்ளலாம். ஏலத்தொகையை உடனடியாக செலுத்த வேண்டியிருக்கும்னு நினைக்கிறேன். மற்றபடி பார்த்திங்கன்னா நம்ம அடுத்த மாதத்தில் ஊருக்கு வரணும், அம்பாளுடைய சன்னதிக்கு வந்து அம்பாளை தரிசனம் செய்யணும். அதே போல் எங்களுடைய ஊர் அம்மன் அருள்மிகு முத்துமாலையம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெற இருக்கிறது. கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எல்லோருமே வாங்க. கும்பாபிஷேக விழா பற்றிய விவரங்களை வரும் நாட்களில் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். மற்றபடி நாட்கள் ரொம்பவே வேகமாக ஓட தான் செய்யுது. வருஷம் பிறந்த மாதிரி தான் இருந்தது, அதுக்குள்ளே 3வது மாதம் முடிய போகுது. இன்னும் 201 நாட்கள் அப்படின்ன மாதிரி இருக்கும். டக்குன்னு தசராவே வந்துடும். அந்த நாட்களை எதிர்பார்த்து ஆவலோடு காத்திருப்போம். மற்றபடி தசராவை பற்றி நம்ம எப்போவுமே பேசிக்கிட்டே தான் இருப்போம்.
பக்தர் ஒருத்தங்க கமாண்டில் கேட்டிருந்தாங்க, அண்ணே உங்களுடைய தசரா குழுவில் கடந்த ஆண்டு நடைபெற்ற சுவாரஸ்யமான நிகழ்வுகளை வீடியோவாக பதிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. எத்தனை எத்தனையோ சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்கத்தான் செய்யும். அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான சுவாரஸ்யமான நிகழ்வுகளை எல்லாம் வரும் நாட்களில் வீடியோவாக பதிவு பண்ணி உங்களோட பகிர்ந்துக்கிறேன். உங்களுக்கு குலசைக்கு செல்லும் பொழுது அல்லது உங்கள் செட்டில் நடந்த சுவாரஸ்யமான நிகழ்வுகளையும் கமாண்டில் சொல்லுங்கள். உங்களுடைய கேள்விகளையும் கமாண்டில் சொல்லுங்கள், பதிலளிக்க முயற்சி செய்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க வந்துட்டு, அண்ணா குலசை முத்தாரம்மன் திருக்கோயில் வேலைவாய்ப்புக்கான வீடியோ போட்டிருந்தீங்க தானே, நேர்முக தேர்வுக்கான கால் லெட்டர் வந்திருக்குதுண்ணே, நேர்முக தேர்வை பற்றி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா நேர்முக தேர்வுலாம் நடந்தது. நிறைய பேருக்கு கால் லெட்டர் வந்துருது அப்படின்னு சொன்னாங்க. நமக்கு கமாண்ட்லையும் ஒருத்தங்க அண்ணா இந்த மாதிரி கால் லெட்ரு வந்திருக்குதுன்னாங்க. அதுவே சந்தோஷம். நம்ம ஒரு வீடியோ போட்டு நம்ம வீடியோ மூலமாக ஒருத்தங்க அப்ளை பண்ணி அவங்களுக்கு கால் லெட்ரு வந்ததுங்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது. எல்லாமே அம்பாளுடைய அருள் தான். நிறைய பேர் நேர்காணலில் கலந்து கொண்டிருப்பீர்கள். வேலைவாய்ப்பு அப்படிங்கிறது அங்கே எத்தனை பணியிடங்கள் காலியாக இருக்கிறதோ அத்தனை நபர்கள் தான் எடுப்பாங்களாக இருக்கும். இருந்தாலுமே நம்மளுடைய அருள்மிகு முத்தாரம்மன் திருக்கோயிலுக்கு கீழே வரக்கூடிய உப கோயில்களுக்கும் வேலைவாய்ப்புகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக இந்த நேர்காணலில் நமக்கான வேலை கிடைக்கல அப்படின்னு சொன்னாலும் அம்பாளுடைய அருளால் வரும் நாட்கள்லையாவது வேறு கோயில்களுக்காவது நமக்கு வேலைவாய்ப்புக்கான அந்த ஆணை கிடைக்கும்னு சொல்லி நம்பிக்கையோடு இருங்க. அதே நேரத்தில் வேறு வேலைகளும் முயற்சி பண்ணுங்கள். எல்லாம் அம்பாள் நிச்சயத்தபடியே நமக்குன்னு கிடைக்கக்கூடியது நிச்சயம் நம்மை வந்து சேரும். அதனால் ரொம்பவே ஆவலோடு இருந்தனே கிடைக்கலையே அப்படின்லாம் யாரும் வருத்தப்பட்டுறாதீங்க. இந்த வேலைவாய்ப்பு இல்லை என்றால் நிச்சயம் நமக்குன்னு அம்பாள் எங்கே வச்சிருக்கிறாளோ அந்த வேலைவாய்ப்பு நமக்கு நிச்சயம் கிடைக்கப்பெறும். அதற்கு அம்பாள் அருள் புரிவாள். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.